Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமடி தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா பேர்த்துக்கு அக்கா லெமன் ஜூஸ் வந்து எங்களுக்கு சேர மாட்டேங்குது, மங்கு வந்து எங்களுக்கு சுத்தமாகவே போக மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இதே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பராகவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். எவ்வளோ வருஷம் மங்காக இருந்தாலும் இதை வந்து தொடர்ந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரப்போ ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். அதுக்கு வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு தக்காளி, ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு உருளைக்கிழங்க தோல் சீவி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு கிழங்கு எடுத்தால் போதும். சின்னதாக அந்த மாதிரி தோலை மட்டும் சீவிக்கோங்க. மேல் தோலை சீவிட்டு கொஞ்சம் இதை துருவி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கிழங்கு எடுத்துனிங்கன்னா கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. நீங்கள் அதிகமாக வேணும்னாலும் ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு ஒன் வீக் மட்டும் ரெடி பண்ணி வைங்க. அதுக்கு மேலே வந்து ஸ்டோர் பண்ண வேண்டாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வீக்குக்கு எதுவும் பண்ணாது. வெளியில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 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 வாரம், ஒரு இல்லை அப்படின்னா ஒரு மூணு நாள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் சேர்க்குற அந்த பொருளெல்லாம் நம்ம நேச்சுரலாக வந்து சேர்க்குறதுனால கெமிக்கல் இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ நாள் வச்சாலும் ஒன்றும் பண்ணாது, தாங்கும். இது நம்ம எந்த ஒரு கெமிக்கல் சேர்க்காம செய்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வைக்க வேண்டாம். நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி போட்டிங்கன்னா நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா உருளைக்கிழங்க ஒரு கிழங்கு வந்து இந்த மாதிரி துருவிட்டு இப்போ இதே மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இதில் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. இது இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ ஒரு பவுல் வச்சுட்டு நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி ஜூஸ் எடுத்துக்கலாம். ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த தக்காளியும் உருளைக்கிழங்கும் மசிச்சு அப்படி எடுக்கிறப்போ இந்த தக்காளியோட தண்ணியே வந்து உங்களுக்கு உருளைக்கிழங்குல கரெக்டாக ஆட் ஆயிரும். நல்லா வச்சு இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா நல்லா கெட்டியாக ஒரு ஜூஸ் கிடைக்கும் நம்மளுக்கு. உருளைக்கிழங்கை நீங்கள் இந்த மாதிரி வந்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இது கூட நம்ம ஒன்று ஒரே ஒரு பொருள், முக்கியமான ஒரு பொருள், இந்த உருளைக்கிழங்கோட தக்காளியோட அந்த ஒரு பொருளை சேர்த்து போடுறப்போ மங்களை இருக்கிற இடம் தெரியாமல் போயிருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கை வச்சு கூட ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா அந்த ஜூஸ் ஃபுல்லாக நம்மளுக்கு கிடச்சிரும்.
இந்த மாதிரி இப்போ இந்த சக்கையெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படாது, இதை எடுத்துடலாம். இதை நீங்கள் ஃபேஸு கூட அப்படியே வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம், நல்லா வந்து ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் திப்பு திப்பாக இருக்குது இல்லையா, இந்த இதை வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கையில் காலில் எல்லா பக்கமே நீங்கள் நல்லா ஒரு மசாஜ் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா கலர் ஆகும். ஏன்னா நம்ம இதில் போட்டிருக்கிற இன்க்ரீடியன்ஸ் அந்த மாதிரி உருளைக்கிழங்கு நல்ல ஒரு ஸ்கின் க்ளோவிங் கொடுக்கும். தக்காளி வந்து உங்களுக்கு நல்ல ஸ்கின்னை சுத்தம் பண்ணி தருங்க பாருங்கள். அந்த இதை வச்சு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுட்டு கூட ஃப்ரீயாக இருக்கிறப்ப நீங்கள் முகத்துக்கு, கழுத்துக்கு அந்த மாதிரிலாம் கூட போட்டு தேய்ச்சி நீங்கள் குளிச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குளிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து தேய்ச்சதுக்கப்புறம் பாருங்கள் அந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த திப்பு திப்பாக இருக்கிறத கொஞ்சம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ அடுத்ததாக என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா வந்து எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நல்லா ஒரு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு தக்காளி உருளைக்கிழங்கு போட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து செம்மையாக ஒரு க்ரீம் மாதிரி வந்து கிடச்சிருது. இப்போ வாங்க இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரம் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு பாருங்கள், ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு பச்சை பால், பசும்பால் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாலை வந்து இதில் சேர்த்துடலாம். சிம்மில் வச்சு ரெடி பண்ணுங்கள், ரொம்ப வந்து இது இல்லாமல் பண்ணிடுறாங்க. சிம்மில் வச்சு நல்லா பாருங்கள், நல்லா பால் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கா. இப்போ இதில் வந்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து கார்ன் மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து நீங்கள் ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. சோள மாவு ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க, ரொம்ப திக்காயிரும். ஒரு டீஸ்பூன், குட்டி ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்தது நல்லா கலந்து விட்டுருங்க. உடனே வந்து நல்லா க்ரீமி மாதிரி க்ளோ ஆகுது பாருங்கள். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த ஜூஸ் அதில் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக சிம்லேயே தான் வச்சு ரெடி பண்ணணும். ரொம்ப வந்து பண்ணிடாதீங்க, ஏன்னா நம்ம அதிகமாக உடனே கருகிற மாதிரி வந்து பற்றி போயிடும். ரொம்பவுமே பாருங்கள், கிண்ணத்தில் வந்து ஒட்டாத மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து சிம்மில் வச்சு ரெடி பண்ணுங்கள். இப்போது அந்த பாலும் கார்ன்ஃப்ளவர் மாவு இந்த ஜூஸும் சேர்த்து நல்ல ஒரு க்ரீமி மாதிரி கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த மாதிரி கிடைக்கிற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கிளறிக்கலாம். நல்லா மிக்சிங் ஆகணும்.
சூப்பராக வந்து ஒரு க்ரீம் ஆயிரும். இதில் வந்து நீங்கள் வாசத்துக்கு ஏதாவது சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் ரோஸ் வாட்ரு அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச எசன்ஸ் ஏதாவது சேர்த்து நீங்கள் கலந்து வச்சுக்கலாம். இந்த க்ரீம் வந்து அப்ளை பண்ணுறப்ப நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நிறையா பேர்த்துக்கு வந்து பால் வாசனை வந்து பிடிக்காது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க இப்போ வந்து நல்லா வந்து வருங்க, ஒரு பஃபியாக வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கீழே இறக்கி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு பஃபியாக க்ரீம் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இறக்கி வச்சாச்சு. இப்போ இதை நல்லா கலந்துட்டு உடனே வேறு பவுலில் வந்து மாற்றிடுங்க. ஒரு துளி கூட கட்டி இருக்கக்கூடாது. நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இந்த பாத்திரத்தில் இருக்கிற ஹீட்டில் மறுபடியும் வச்சு இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அடித்து பண்ணிங்க அப்படிங்க பாருங்கள், செம்மையாக க்ரீம் ஆயிடுச்சா. இதை நீங்கள் வந்து ஃபேஸ்க்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் உடம்பு ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். நல்லா ஒயிட்னஸ் கொடுக்கும். எவ்வளோ பெரிய கரைகள் இருந்தாலும் நல்லா வந்து அகற்றி செம்மையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ரெண்டு வாரத்துக்கு கூட வச்சுக்கலாம். ஆனால் பால் சேர்த்துக்கிறனால கெட்டு போயிருங்க. அதனால் ரொம்ப நாளைக்கு வந்து வைக்கக்கூடாது. அதனால தான் நம்ம சொல்கிறது ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கோங்க. ஒன் வீக் வந்து யூஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் பாடி ஃபுல்லாக எங்கே வேணாலும் நீங்கள் கருமையாக இருக்கிற இடத்துல தேய்ச்சிங்க அப்படின்னா கலர் ஆயிரும். ஒரே நாளில் வெள்ளையாகணும்னு நினைக்கிறவங்க இந்த க்ரீமை வந்து நீங்கள் சூப்பராக ரெடி பண்ணலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் தேன் சேர்த்துக்கலாம். இது வந்து எதுக்காகனா லெமன் வந்து நிறையா பேர் லெமனு மஞ்சள் இதெல்லாம் ஒத்துக்காதுன்னு சொல்கிறீங்க. அதுக்காக தான் இப்போ இந்த க்ரீம் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். தேன் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இந்த க்ரீம் அந்த அளவுக்கு எஃபெக்டாக நல்லா வேலை செய்யுங்க. அதே மாதிரி நீங்கள் லெமன் வந்து பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சமாக ஒரு பவுலில் வந்து எடுத்து போட்டுட்டு அதில் நீங்கள் ஒரு ரெண்டு சொட்டு லெமன் சாறு விட்டு கூட முகம் அப்ளை பண்ணுறப்ப நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இன்னுமே நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்கும். இது கூட நீங்கள் லெமன் சாறை டிக் பண்ணி மருகு இருக்கிற இடத்துல மருகு மேலே நீங்கள் லைட்டாக பாருங்கள், இந்த மாதிரி மருகு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் அப்ளை பண்ணி நைட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு தொடர்ந்து இந்த மாதிரி வச்சுட்டு வரப்போ நீங்கள் அந்த மருகு இருக்கிற இடம் தெரியாமல் வேரோடு வந்து விழுந்துடும். ஏன்னா நல்லா வந்து அந்தளவுக்கு ஒரு பவரான ஒரு ரெமடி தான் இது.
அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா மங்கு வந்து நாள்பட்ட மங்கு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வாரம் விடாமல் வந்து டெய்லி இது வந்து யூஸ் பண்ணுங்கள். நைட்டில் யூஸ் பண்ணாலும் சரி, பகலில் யூஸ் பண்ணாலும் சரி. அவ்வளோதாங்க. நல்ல ஒரு சூப்பராக இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பஃபியாக ரொம்ப சூப்பராக இருக்குன்ட்டு. இது நைட்டு க்ரீம் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முகத்துக்கு அந்த அளவுக்கு நல்லா வெண்மையை கொடுக்குறதும் இல்லாமல் எவ்வளவு நீங்கள் கருப்பாக இருந்தாலும் நல்லா வெள்ளையாக மாற்றி கொடுக்கும். பாடி ஃபுல்லாகவே நீங்கள் இது வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கோட தக்காளி இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்போ நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்து மங்கலை இருக்கிற இடம் தெரியாமல் போயிருங்க. இதே நல்லா ஒரு கண்ணாடி பாட்டில் நல்லா ஆற வச்சுருங்க. விறுவிறுவிறுன்னு ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஃபுல்லாக வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கை வைக்காமல் ஸ்பூன் வச்சு நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ இதை எப்படி நம்ம அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், லைட்டாக நீங்கள் கையில் வச்சு நீங்கள் பண்ணிங்கனாவே நல்லா அந்த உருளைக்கிழங்கோட இது வந்து ஃபுல்லாக பிடிச்சிக்கும். டோட்டலாக இருபது நிமிஷம் இதை அப்ளை பண்ணி நீங்கள் அப்படியே விட்டுறணும். அந்த பாலும் இருக்கிறனால தக்காளியும் இருக்கிறனால உங்களுக்கு ஸ்கின்னு வந்து நல்லா பள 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 பளன்னு ரெடி பண்ணி கொடுக்கும். இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஸ்கின்னு வந்து க்ளோவாகும், ஒயிட்னஸும் ஆகும், மங்கும் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். இங்கே பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு பள பளன்னு மின்னுது பார்த்தீங்களா? இந்த கைக்கும் இந்த கைக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். போடுறப்பவே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம தேன் சேர்த்துருக்கறனால நல்ல ஸ்கின் வந்து சாஃப்ட்னஸ் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எந்த ஒரு ட்ரைனஸும் இருக்காது. இதில் நீங்கள் தேங்காய் கூட ரெண்டு சொட்டு ஆட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு முகம் வந்து ஃபேஸ் பேக் வந்து போட்டால் ட்ரை ஆகுதுக்கா அப்படின்னு சொன்னீங்கன்னா தேனோட நீங்கள் ரெண்டு ஸ்பூன் வந்து கோகோனட் ஆயில், சுத்தமான ஆயில் ஒரு ரெண்டு சொட்டு விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முகத்துக்கு அப்ளை பண்ணலாம். என் அப்படியே முகம் வந்து நல்ல ஒரு செம்மையாக ஒரு க்ளோவாக இருக்கும். இப்போ பாருங்கள், கையில் நம்ம அப்ளை பண்ணிட்டோம். இப்போ வாங்க முகத்தில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முகத்தை அப்ளை பண்ணுறப்ப இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை போட்டு நல்லா கழுவிடுங்க முகத்தை. வெறும் தண்ணியில் கழுவுனாலும் பரவாயில்ல, அதே மாதிரி ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. நிறையா பேர் வந்து அக்கா ஸ்க்ரப்பிங் வந்து பண்ண வேண்டாமான்னு கேட்குறீங்க. எல்லா இதுக்கும் நீங்கள் பண்ணணும் இல்லை, அப்படி பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சமாக சர்க்கரையும் தக்காளியும் போட்டு ஸ்க்ரப் பண்ணி முகத்தை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ரொம்ப அழுக்காக இருக்கிற மாதிரி பருவெல்லாம் இருந்து அந்த மாதிரிலாம் இருந்துச்சு ஆயில் ஒழுகிட்டுருக்கு அப்படின்னா தக்காளியில் கொஞ்சமாக அஸ்கப் ஜீனி சர்க்கரை இருக்குங்களா அதை மேலே போட்டு ஸ்க்ரப் பண்ணி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் இந்த ஃபேஸ் பேக் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அது உங்களோட முகத்தை பொறுத்து தான் நீங்கள் பண்ணணும். எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு மங்கு மட்டும்தான் லைட்டாக இருக்குது அப்படின்னா ஸ்க்ரப்பு தேவையில்லை. இதை நீங்கள் அப்ளை பண்ணாலே இதாகும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான இந்த இதை வந்து நம்ம தலையில் சாரி மொ முகத்தில் வந்து நம்ம அப்ளை பண்ணுறப்ப பாருங்கள் நல்லா எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு செமையாக இருக்குது பார்க்கவே. இப்போ எல்லாத்துலேயும் வந்து கை வைக்காமல் இதை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மட்டும் நான் அளவாக எடுத்துக்கிறேன்.
எடுத்துகிட்டு பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மங்கு இந்த இடத்துல இருக்குன்னா அந்த இடத்துல எல்லாம் நல்லா இந்த மாதிரி போட்டு விட்ருங்க. சும்மா ஒரு கால் டீஸ்பூன் கூட பிடிக்காது முகத்துக்கு, ரொம்ப நாளைக்கு வரும் இந்த க்ரீம் வந்து. நல்லா ஒரு ரெண்டு வாரத்துக்கெல்லாம் ஃபுல்லாக வரும். ஆனால் ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணிடுங்க, வெளியே எடுக்காமல். வெளியே வச்சிங்க அப்படின்னா ஒன் வீக் தாங்கிறதே கஷ்டம் தான். ஏன்னா நம்ம பால் சேர்த்துருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு வாசனை வந்துடும். அதுக்காக தான் வச்சு பாருங்கள். ஓரளவுக்கு எதுவும் ஆகலை அப்படின்னா நீங்கள் வச்சுக்கோங்க. சப்போஸ் ஏதாவது மாற்றமாக தெரிஞ்சிச்சுன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை ஃப்ரெஷ்ஷாக வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் கையிலேயே நல்லா மசாஜ் கொடுக்கணும் வச்சுட்டு. இதில் வந்து உங்களுக்கு லெமன் இல்லாததுனால உங்களுக்கு எந்த ஒரு அலர்ஜியும் ஏற்படாது. நிறையா பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, அக்கா லெமன் போட்டால் எங்களுக்கு அலர்ஜி ஆகுதுக்கா அப்படின்னு. சிம்பிளாக தக்காளியை நீங்கள் இந்த மாதிரி வச்சு நீங்கள் ரெடி பண்ணுறப்போ முகம் வந்து அந்த அளவுக்கு என்ன போட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் இங்கே பாருங்கள், நம்ம போட்ட செகண்டில் தெரியுது உங்களுக்கு, நல்லா பிரைட்னஸ் கொடுக்குது பாருங்கள். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கம்பல்சரி விட்டுருங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் முகத்தை வந்து வாஷ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பாருங்கள், ஃபுல்லாக வந்து அந்த ஸ்கின்னோட நல்லா வந்து அப்பிச்சு பாருங்கள். நல்லா ஊறி ஒரு பத்து நிமிஷம் தான் ஆச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் கழுவிட்டு வர்றேன், எந்த அளவுக்கு வந்து மாறி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்போவுமே வந்து ஒரு இருபது நிமிஷம் வந்து ஃபேஸ் பேக் வந்து வெயிட் பண்ணணும். ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் இந்த மங்கு அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நல்லா நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த க்ரீமும் சோப்பெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு வந்து போடாதீங்க. போட்டிங்க கெமிக்கல் போட்டிங்க அப்படின்னா அந்த அது வந்து ரிசல்ட் நல்லா கிடைக்காது. அதனால் அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இந்த இதெல்லாம் போட்டிங்க அப்படின்னா சோப்போ க்ரீமோ எதுவும் யூஸ் பண்ணாமல் அடுத்த நாள் வந்து போட்டுக்கோங்க, சரிங்களா? இது வந்து ரெகுலராக நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா மங்கு இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். எவ்வளவு கருமையாக இருந்தாலும் இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரல உங்கள் முகம் வந்து நல்லா வெள்ளையாக மாறி நல்லா ஒரு சைனிங்காக நல்லா க்ளோவாக வந்து ஆகும். இன்ஸ்டண்ட்டாக க்ளோவாக நல்லா வெள்ளையாகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த க்ரீம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.